السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஜம்ஜம் நீரூற்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் ஆணைப்படி தன் மனைவி ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய புதல்வர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் நீரோ புற்பூண்டுகளோ இல்லாத வறண்ட பாலைவனத்தில் விட்டு சென்றார்கள். ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடமிருந்து பேரித்தம்பலமும் தண்ணீரும் தீர்ந்த பிறகு பசி மற்றும் தாகத்தின் கடுமையால் தாய்ப்பாலும் வறண்டுவிட்ட காரணத்தால் குழந்தை பசியால் கதறி துடித்தது. இந்நிலையில் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீரை தேடி சஃபா மர்வா என்ற குன்றுகளின் மீதேறி பார்த்தார்கள். ஏழாவது முறை அந்த குன்றின் மீது ஏறிய போது ஓர் அசரியை கேட்டார்கள். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏதோ ஒரு முக்கியமான நிகழ்வு நிகழப்போகிறது என்பதை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விளங்கி கொண்டு குழந்தையின் அருகில் வந்தார்கள். அங்கு ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர் தம் குதிங்காலால் பூமியில் உதைத்து தண்ணீரை பொங்க செய்தார்கள். பொங்கி வடிந்தோடும் தண்ணீரை பார்த்து ஜம் ஜம், நில் நில் என்றார் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அன்றிலிருந்து அதன் பெயர் ஜம் ஜம் என்றானது. அவ்வாறு ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லாதிருந்தால் அங்கு ஒரு நதியே உருவாகி இருக்கும். இந்த ஊற்று பல்லாயிரம் ஆண்டுகளாக அடைபட்டு கிடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலீப் அவர்களின் கனவில் காட்டப்பட்டு அவர் அதை தோண்டி தூர்வாரியதும் தூய தண்ணீர் அதிலிருந்து வெளிப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை அந்த கிணற்றின் தண்ணீர் வற்றவே இல்லை. அதை அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால், இப்படி தூய்மையான இஸ்மாயில் இஸ்லாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் இறை இல்லத்தை அல்லாஹ்வுக்காக கட்டினாங்க. ஆனால் பின்னாடி நடுவில் அவங்களுக்கும் நபிசாஸ் அவங்க மத்தியில் 5000 ஆண்டு இடைக்காலம் இருக்குது. நடுவில் இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, மறுபடியும் சிலை வணக்கத்தின் பக்கமாக ஷைத்தான் இவங்களை வழிகெடுத்துட்டான். அப்போ ஒரு கட்டத்தில் ஒரு சண்டை அந்த ஊரில். அப்போ அந்த தண்ணீரை யாரும் அடைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சண்டையில் ஏற்பட்டதில் ஒரு குரூப்பு சிலையை போட்டு உள்ளே போட்டு மண்ணை போட்டு மூடி அடைச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சுற்றி சுற்றி தோண்டி தண்டி தேடி பார்த்தாங்க. சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணியை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இதுக்கெல்லாம் பிறகு நபிசாசன் காலகட்டத்துக்கு நெருக்கமாக அவங்களுடைய பாட்டனாருக்கு அல்லாஹ் கனவுல காமிச்சான், இந்த இடத்துல இருக்க தோண்டுங்க, உங்களுக்கு அந்த இது கிடைக்கும் என்பதான். அப்புறம் தான் இது கிடைக்குது. அப்புறங்க அதை ஜம் ஜம் என்பது நில் நில் என்ற அர்த்தம். அப்படி நிறுத்தினதுனால அதுக்கு அந்த பேர் ஜம் ஜம் என்ற பெயர்.
இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். அன்னலாரின் துஆவால் குளிர் நீங்கியது. பிலால் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, ஒரு முறை குளிர்காலத்தில் ஃபஜ்ருடைய பாங்கு சொன்னேன். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் அறையிலிருந்து வெளியேறி வந்தார்கள். ஆனால் பள்ளிவாசலில் வேறு எவரும் தென்படாததால் ஏன் யாரும் வரவில்லை என நபிகளார் என்னிடம் கேட்டார்கள். குளிர் காரணமாக எவரும் வரவில்லை என நான் பதில் கூறினேன். அப்போது அன்னலார், இறைவா, இம்மக்களுக்கு குளிரின் சிரமத்தை நீக்குவாயாக என்று துஆ செய்தார்கள். அதன் பிறகு ஒருவர் பின் ஒருவராக வர ஆரம்பித்தார்கள். அரபு நாட்டில் குளிரும் கடுமையாக இருக்கும். எப்படி வெயிலை பற்றி நம்ம பேசுகிறோமோ அது போன்று இரவு நேரங்களில் குளிரும் பயங்கரமான விஷயத்தை காட்டும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. சஃபா மர்வாவில் தொங்கோட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மர்வாவில் தொங்கோட்டம் ஓடியவர்களாக சஹாபாக்களிடம், நீங்கள் தொங்கோட்டம் ஓடுங்கள், அல்லாஹ் இதனை உங்கள் மீது விதியாக்கியுள்ளான் என கூறினார்கள். சலா ஓடலாங்களா தொங்கோட்டம்? அல்லாஹ் எல்லாத்துக்குமே சஃபா மர்வாவில் ஓடக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவானாக. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. இஹ்ராம் அணியும் போது ஓதும் துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் அணியும் போது இந்த வசனங்களை கூறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி சுபஹானல்லாஹி அல்லாஹ் அக்பர். அனைத்து புகழும் அல்லாஹுக்கே. அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பைத்துல்லாஹுவை சுற்றுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் காபத்துல்லாவை 50 முறை சுற்றுகிறாரோ அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவமற்றவராகிறார். வாங்க, அப்போ உம்ராவில் முக்கியமான ஒரு அமல் என்ன? அதிகமாக தவாஃப் செய்வது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பிறரை துன்புறுத்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறந்தவர்களை பற்றி தரக்குறைவாக பேசாதீர். இறந்தவர்களை பற்றி தரக்குறைவாக பேசாதீர்கள். ஏனென்றால் அதனால் நீங்கள் உயிருடன் இருப்பவர்களுக்கு துன்பம் தருகிறீர். இறந்தவர்களை ஏசுவதால் உயிருடன் உள்ள அவரின் உறவினர்கள் மனம் சஞ்சலப்படணும் என நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள். முகைரா பின் சொஃபார் அலி அல்லாஹ் அறிவிக்கிறார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக வாழ்க்கை ஒரு மாயை. மேற்கு சொன்ன ஒரு ஹதீஸ் இருக்கே, எனக்கு தெரிஞ்சு இந்த ஹதீஸ் அல்லாஹ் நபிசாஸ்லம் அவர்களை தவிர வேறு யார் மூலியமாகவும் வேறு எந்த கொள்கையும் நம்ம கேள்விப்பட்டதாக கிடையாது. இப்படி ஒரு அழகான ஒரு விஷயங்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக வாழ்க்கை ஒரு மாயை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களிடம் இருப்பவை எல்லாம் தீர்ந்துவிடும், அல்லாஹ்விடம் இருப்பதே என்றென்றும் நிலைத்திருக்கும் என சூரா நஹலிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையின் நற்பாக்கியவான் யார்? உண்மையான மனதுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து எனது சஃபாத்துக்கு உரிமை உடையவர் மறுமை நாளில் மற்ற ஏனையோரை விட அதிக நற்பாக்கியம் உடையவர் என நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். ஜம்ஜம் தண்ணீரால் சிகிச்சை. பூமியில் மிக உயர்தரமான தண்ணீர் ஜம்ஜம் தண்ணீராகும். எல்லா நோய்க்கும் இது நிவாரணியாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகம் நொடிக்கு நொடி கடந்து கொண்டிருக்கிறது. மறுமை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உலகில் இவ்விரண்டையும் விரும்புவர் உள்ளனர். நீங்கள் உலகிற்கு பதிலாக மறுமையை விரும்புங்கள். ஏனென்றால் உலகம் செயல்படுவதற்கான இடமாகும். உலகம் செயல்படுவதற்கான இடமாகும். இங்கு கேள்வி கணக்கு இல்லை. மேலும் மறுமை கேள்வி கணக்கிற்கான இடமாகும். அங்கு செயல்புரிவதற்கான வாய்ப்பு இல்லை. உலகம் செயல்படுவதற்கான இடமாகும். இங்கு கேள்வி கணக்கு இல்லை. மேலும் மறுமை நாளில் கேள்வி கணக்கிற்கு இடமாகும். அங்கு செயல்புரிவதற்கான வாய்ப்பே இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தோழர் ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கன்சுல் உம்மாவிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மனை தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.